இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன் ரெயின்போ விஷ் ஃபவுண்டேஷனில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பேருக்கு வந்து ரெகனைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு வெளியில் தெரியணும். அதுக்காக தான் வந்து இது பண்ணுறாங்களே. அதுவும் இது eighth year founda eighth year celebration. So இது இன்னும் நிறைய இயர்ஸ் வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.
நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆ ஆமாம்,
எது எது என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
யூடியூப்பில் வந்து நான் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டூ ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறதுனால ரெகனைஸ் பண்ணி அவார்ட் கொடுத்துருக்காங்க.
இல்லை, பிக் பாஸ்ல உங்கள் அக்கா இருக்காங்க இல்லையா, சாச்சனா, அவங்களுக்கு எதுவும் அவார்டு கொடுக்குறீங்களா?
ஆ ஆமாம். ஆ அவங்க வந்து வேற ஒரு ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க. கூப்பிட்டுருந்தாங்கன்னா கொடுத்துருப்பாங்க.
ஃப்யூச்சரில் நீங்கள் பிக் பாஸ் போகிறது எதுவும் உங்களுக்கு ஐடியா இருக்குதா?
எல்லாமே எல்லாருக்குமே வந்து அந்த ஆசைகள் இருக்கும். கண்டிப்பாக இருந்ததுன்னா நானும் கண்டிப்பாக போவேன்.
இல்லை சினிமாவில் நடிக்கிற மாதிரி எதுவும் ஆசை இருக்கா?
ஆ பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் மூவிஸ்லாம் வந்து எதுவும் வெளியில் வரல.
என்ன படம் நடிச்சிருக்கீங்க?
சாண்டி மாஸ்டரோட ஒரு மூவி பண்ணியிருக்கேன். அது பேர் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இன்னும் வெளியில் வரல. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் லுக் வந்து வெளியே வந்துருச்சு. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என்ன பார்ப்பீங்க பிக் ஸ்க்ரீனில்.
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
Sadhana Nemidas. Thank you.